வணக்கம் dpk talks. Priyamana Thozhi serial அறுநூற்றி நான்கு எபிசோடுகளோட இப்போது முடிவடைஞ்சிருக்கு. ரொம்பவும் ஹாப்பி எண்டிங்கோட இந்த serial முடிவடைஞ்சிருக்கு. சங்கவி யாரை திருமணம் செஞ்சிக்க முடிவெடுத்தாங்கன்ற ஒரு பரபரப்பான திருப்பங்களோட serial முடிவடைஞ்சிருக்கு. ஒரு serial முடிவடையும் போது மக்களே போதும்னு சொல்கிற அளவுக்கு தான் நிறைய சீரியல்கள் இருக்கும். ஆனால் சில சீரியலுக்கு தான் கிளைமேக்ஸ் வரைக்குமே மிகப்பெரிய ஆதரவும் கிடச்சி வரும். அப்படி மக்கள் மத்தியில் அதிக ஆதரவு கிடைச்ச சீரியல்னால் அது பிரியமான தோழி serial சொல்லலாம். அதுலேயும் ஆதி பார்வதிக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே இந்த serial இருக்குது. இந்த சீரியலில் ஆதியாக நடித்த விக்கி ரோஷன் அவர்கள் சொல்லும்போது, நான் இந்த சீரியலையும் இந்த குடும்பத்தையும் ரொம்பவும் மிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஒரு serial வெற்றி பெற்றால் அதோட இரண்டாவது பார்ட் வரும். அதுபோல் பிரியமான தோழி சீரியலோட இரண்டாவது பார்ட் வருமா அப்படின்ற கேள்விதான். பிரியமான தோழி டீம் அவங்க சொல்லும்போது இரண்டாவது பார்ட் வந்தாலும் அதுலேயும் நடிக்க நாங்கள் ரொம்ப தயாராக இருக்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு அதுக்கான பாசிபிள் ரொம்ப குறைவுன்னு தான் சொல்லப்படுது. எனக்கு பிரியமான தோழி பார்ட் டூ வரணும்னு தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிரியமான தோழி பார்ட் டூ வரணும்னா மறக்காமல் கீழே கமெண்டில் பிரியமான தோழி பார்ட் டூ வேணும்னு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.